இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். எச்சரிக்கை, சுவிஸ் காம்பேரில் பாரிய மின்னஞ்சல் மோசடிகள். யுக்ரைன் ஏதிலிகளுக்கு கூடுதல் தொழில் வாய்ப்பு வழங்க சுவிஸ் அரசு திட்டம். சுவிட்சர்லாந்தில் முஸ்லிம்கள் மீதான வெறுப்புணர்வு அதிகரிப்பு. ஆஸ்திரியாவில் பயிற்சி மேற்கொள்ள இருக்கும் சுவிஸ் ராணுவம். மகப்பேறுக்கு முற்பட்ட மகப்பேறு விடுப்பை வலியுறுத்தும் சூரிச் நகர சபை. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தை கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பென விரிவான செய்திகள். பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் பிற்பகல் நோயன்டோர்ஃப் மற்றும் எகர்கிங்கனுக்கிடையே நோய்ஸ்திராசவில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. நாற்பத்தொன்பது வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்த காரணத்தினால் அவர் ஓட்டிச் சென்ற காரானது பல மரங்கள் மற்றும் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் மீது மோதியது. பிற்பகல் ஒன்று இருபது அளவில் ஒரு ரவுண்டானாவிற்கு பிறகு எதிரே வரும் பாதையை ஓட்டுநர் திடீரென கடக்கும் போது விபத்து ஏற்பட்டுள்ளது. அவரது கார் முதலில் சாலை ஓரத்தில் இருந்த பல மரங்களில் மோதியது. இறுதியாக நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது மோதியது. தாக்கத்தின் சக்தி அவரது வாகனம் கடுமையாக சேதமடைந்த பின்னர் இழுத்து செல்லப்பட்டது. மீட்பு பணியாளர்கள் விரைந்து வந்தனர். ஒயின்சிங்கன் மற்றும் நோயன்டோர்ஃபின் தீயணைப்பு துறையினர் மோசமாக சேதமடைந்த காரில் இருந்த டிரைவரை விடுவிக்க வேண்டியிருந்தது. இதையடுத்து அவருக்கு ஆம்புலன்ஸ் குழுவினர் மருத்துவ சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த நபரின் சரியான உடல்நிலை குறித்து தற்போது அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் கிடையாது. தீயணைப்பு வீரர்களை தவிர சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து படையினரும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டனர். டிரைவரின் கார் கட்டுப்பாட்டை இழந்ததற்கான காரணம் இன்னும் ஆராயப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து ராணுவத்திலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் ஏப்ரல் மாதம் ஆஸ்திரியாவுக்கு சென்று ட்ரையஸ் டுவெண்டி ஃபைவ் என்ற பயிற்சியில் பங்கேற்க உள்ளனர். இது ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனி ராணுவத்துடன் கூடிய கூட்டு பயிற்சியாக இடம்பெறும். இந்த பயிற்சியில் ஃபியூச்சர் ஆஃப் கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் என்ற புதிய தளபாதை ராணுவ திட்டத்தை சோதிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நெருக்கமான நகரமயமாக்கம் காரணமாக இதுபோன்ற பெரிய பயிற்சிகள் நடத்த முடியாது எனவும் அதனால் வெளிநாட்டில் நடத்த முடிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மிகவும் சிறப்பாக தன்னிறைவு கொண்ட ராணுவ அணியை உருவாக்க மெக்கானைஸ்ட் படையுடன் அனைத்து பிரிவுகளிலிருந்தும் சிறப்பு வீரர்கள் இந்த பயிற்சியில் இணைக்கப்பட்டுள்ளனர். சுவிஸ் ராணுவத்திற்கும் அதன் கூட்டணி நாடுகளான ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனி ராணுவத்திற்கும் இடையிலான முக்கிய பயிற்சியாக இது கருதப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் முஸ்லிம்கள் மீதான வெறுப்புணர்வு எண்ணங்கள் அனைத்து துறைகளிலும் காணப்படுகிறது என்று சுவிஸ் இஸ்லாம் மற்றும் சமூக ஆராய்ச்சி மையம் வெளியிட்ட முதன்மை ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தனிநபர் மாத்திரமல்ல, சமூகத்திலே ஆழமாக பதிந்த ஒரு அமைப்புசார் பிரச்சினை என ஆய்வின் இணை ஆய்வாளர் ஹான்ஸ் ஜோக் ஷ்மிட் குறிப்பிட்டார். கல்வி, வேலை, காவல்துறை மற்றும் ஊடகங்கள் போன்ற துறைகளில் இந்த எதிர்மறை மனோபாவம் அதிகமாக இருப்பதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆய்வில் இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தொரு முஸ்லிம்கள் பல்வேறு விவகாரங்களில் பாகுபாடுகளை உணர்ந்துள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவரிலும் ஒருவரே முறைப்பாடு செய்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் அதிகாரிகள் தங்களின் பிரச்சினையை கடுமையாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்ற பயத்தில் எந்த ஒரு உதவியும் தேடுவதில்லை என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஆலோசனை மற்றும் கண்காணிப்பு மையங்களை அதிகரிக்க வேண்டும் எனவும் சமூகத்தில் உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்வதை மேம்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலின சமத்துவத்துக்கான பெடரல் அலுவலகம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் உள்நாட்டு கொலைகளில் துப்பாக்கிகள் வகிக்கும் குறிப்பிடத்தக்க பங்கை எடுத்துக் காட்டுகிறது. துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படும் சம்பவங்களில் குற்றவாளிகள் ஏறக்குறைய பிரத்யேகமாக ஆண்கள் என்றும் பெரும்பாலானவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட சுவிஸ் குடிமக்கள் என்றும் கண்டுபிடிப்புகள் கூறுகின்றன. இந்த சோகமான நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் அதே வயதினரை சேர்ந்த வயதான சுவிஸ் பெண்கள். இந்த வன்முறை செயல்களில் பல நீண்டகால உறவுகள் அல்லது குடும்ப அமைப்புகளுக்குள் நிகழ்கின்றன என்று இது அறிவுறுத்துகிறது. ஆய்வின்படி சுவிஸ் குடியுரிமை கொண்ட குற்றவாளிகளின் விகிதம் துப்பாக்கிகள் சம்பந்தப்பட்ட உள்நாட்டு கொலைகளில் துப்பாக்கிகளை பயன்படுத்தாமல் செய்யப்படும் குற்றங்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக உள்ளது. குடும்ப வன்முறை அதிகரிப்பதில் துப்பாக்கிகளை அணுகுவது முக்கிய பங்கு வகிக்கக்கூடும் என்று இது அறிவுறுத்துகிறது. ஆய்வின் பிரகாரம் இந்த வேறுபாட்டுக்கான சாத்தியமான காரணம் சுவிஸ் குடியுரிமை இல்லாத ஆண்களை விட சுவிஸ் ஆண்கள் தங்கள் கட்டாய ராணுவ சேவையின் காரணமாக தனிப்பட்ட துப்பாக்கியை வைத்திருப்பதுதான். ராணுவம் அதன் உறுப்பினர்களுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. இது பல சந்தர்ப்பங்களில் அவர்களின் சேவைக்கு பிறகும் தனியார் உரிமையில் இருக்கும். இந்த ஆய்வின் கண்டுபிடிப்புகள் துப்பாக்கி சட்டம் மற்றும் குடும்ப வன்முறை தடுப்பு பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றன. பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆயுதங்களை அணுகுவதை கட்டுப்படுத்தவும் பாதிக்கப்பட்ட பெண்களை சிறப்பாக பாதுகாக்கவும் அதிக நடவடிக்கை எடுக்க நிபுணர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். யுக்ரைன் ஏதிலிகளுக்கு கூடுதல் எண்ணிக்கையிலான தொழில் வாய்ப்புகளை வழங்க சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தீர்மானித்தது. யுக்ரைன் ஏதிலிகளுக்கு வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க புதிய திட்டங்களையும் அறிவித்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அவர்கள் வேலைவாய்ப்பு காரணமாக சுவிஸில் வேறு கண்டோன்களுக்கு செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக தடைகளை குறைக்க தற்போதைய வேலை அனுமதி முறையை எளிதான பதிவு முறையாக மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. வேலை இல்லாதவர்கள் பொது வேலைவாய்ப்பு மையங்களில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்களை செயற்படுத்த வெளிநாட்டு குடியுரிமை மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டம், அகதி சட்டம் மற்றும் மற்ற இரண்டு சட்டங்களில் திருத்தங்களை அரசு பரிசீலிக்க ஆரம்பித்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S பினான்ஸ். தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. Ravi gold ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, ஜூரிச். சுவிஸ்காமில் இருந்து வந்ததாக கூறப்படும் போலி மின்னஞ்சல்கள் தற்போது சுவிட்சர்லாந்தில் புழக்கத்தில் உள்ளன. இந்த செய்திகள் நீங்கள் இலவச செல்போனை பெறுவீர்கள் என்று உறுதியளிக்கின்றன. ஆனால் நீங்கள் ஷிப்பிங் கட்டணத்தை செலுத்த வேண்டும் என கேட்கப்படுகிறது. ஆனால் கவனமாக இருங்கள். இது தனிப்பட்ட மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை திருடுவதை நோக்கமாக கொண்ட மோசடி என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மோசடி செய்பவர்கள் சுவிஸ்காம் என்ற பெயரில் ஏமாற்றும் உண்மையான செய்திகளை அனுப்புகின்றனர். போலி இணையதளம் இணைப்பை கிளிக் செய்யும் எவரும் போலியான சுவிஸ்காம் இணையதளத்துக்கு திருப்பிவிடப்படுகின்றனர். தவறான உத்தரவு. அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் இலவச செல்போனை தேர்ந்தெடுத்து பின்னர் கூறப்படும் கப்பல் செலவுகளை செலுத்தும்படி கேட்கப்படுவர். தரவு திருட்டு. தங்கள் கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடும் எவரும் அவற்றை நேரடியாக மோசடி செய்பவர்களுக்கு அனுப்புகின்றனர். இவை பின்னர் சட்டவிரோதமாக பணத்தை கழிக்க முடியும். கவனமாக இருங்கள். இந்த மோசடியில் யாரும் சிக்காமல் இருக்க இந்த எச்சரிக்கையை குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் பகிரவும். இந்த மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்களை உடனடியாக நீக்குவதோடு அவற்றை சைபர் கிரைம் போலீஸ் டாட் சிஎச்சுக்கு தெரிவிக்கவும். சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்கள் அல்லது எஸ் எம் எஸ் இல் உள்ள இணைப்புகளை ஒருபோதும் கிளிக் செய்ய வேண்டாம். ஆதாரம் நம்பகமானதா என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் தனிப்பட்ட அல்லது நிதி தகவலை வெளியிட வேண்டாம். சந்தேகம் இருந்தால் நேரடியாக சுவிஸ்காமிடம் கேளுங்கள். நீங்கள் ஏற்கனவே மோசடியில் சிக்கியிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது நிதி நிறுவனத்துக்கு தெரிவித்து உங்கள் கார்டுகளை தடுக்க வேண்டும். கண்டோனல் போலீசில் புகார் அளிக்கவும் வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்த்து கடுமையான எல்லை கட்டுப்பாடுகள் பற்றிய விவாதம் சில காலமாக நடக்கிறது. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையான எல்லை கட்டுப்பாடுகள் பற்றிய நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுக்கின்றனர். மேலும் இது பற்றிய ஒரு கொள்கை முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கப்பட்டது. ஆனால் சுவிஸ் அரசாங்கம் தற்போது ஒரு அறிக்கையில் இதுபோன்ற நடவடிக்கைகளை செயற்படுத்துவது கடினம் என்றும் அதிக செலவுகள் ஏற்படும் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளுக்கு எதிரான முக்கிய காரணிகளில் ஒன்று மிகப்பெரிய தளவாட முயற்சியாகும். கடுமையான விதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அனைத்து பயணிகளும் சுவிஸ் மற்றும் வெளிநாட்டினர் சில அதிகாரப்பூர்வ கடவுகளில் மாத்திரமே எல்லையை கடக்க முடியும். இதன் அர்த்தம் பல சிறிய எல்லை கடப்புகள் மூடப்பட வேண்டும் அல்லது மிக நெருக்கமாக கண்காணிக்கப்பட வேண்டும். இது எல்லை போக்குவரத்தை கணிசமாக குறைக்கும். அரசாங்கத்தின் மற்றொரு வாதம் பொருளாதார பாதிப்பு பற்றியது. வெளிநாட்டிலிருந்து குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இத்தாலி போன்ற அண்டை நாடுகளிலிருந்து தினமும் பலர் சுவிட்சர்லாந்துக்கு வேலைக்கு செல்கின்றனர். எல்லைகளில் நீண்ட காத்திருப்பு நேரங்கள் மற்றும் கூடுதல் கட்டுப்பாடுகள் இருந்தால் இது பல நிறுவனங்களில் பணி செயல்முறைகளை கணிசமாக பாதிக்கலாம். கடுமையான கட்டுப்பாடுகள் விலை உயர்ந்தவை மாத்திரமல்ல, குறிப்பிடத்தக்க பொருளாதார சேதத்தையும் ஏற்படுத்தும் என்று அரசாங்கம் வலியுறுத்துகிறது. பல வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணிபுரியும் எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகள் குறிப்பாக பாதிக்கப்படும். கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளுக்கான கோரிக்கைகள் அரசியலில் தொடர்ந்து குரல் கொடுக்கப்பட்டாலும் குறிப்பிடத்தக்க பாதகங்கள் இல்லாமல் அத்தகைய நடவடிக்கையை செயற்படுத்த முடியாது என்பதை அரசாங்கத்தின் அறிக்கை காட்டுகிறது. சட்டவிரோத குடியேற்றம் தொடர்பான விவகாரம் அரசியல் ரீதியாக சர்ச்சைக்குரியதாக இருப்பதால் விவாதம் தொடர வாய்ப்புள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவத்துக்கு தயாராவதற்கு அதிக அவகாசம் அளிக்கும் வகையில் சூரிச் நகர சபை ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. ஒரு வாக்கெடுப்பில் பிரசவத்துக்கு முன் மூன்று வாரங்கள் மகப்பேறு விடுப்பை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதரவாக குழு வாக்களித்தது. இந்த புதிய ஒழுங்குமுறையின் நோக்கம் எதிர்பார்ப்புள்ள தாய்மார்கள் குறைவான மன அழுத்தத்தோடு கர்ப்பமாக இருக்க உதவுவதாகும். பிறப்புக்கு முந்தைய காலம் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் கடினமாக இருக்கும். மேலும் பல பெண்கள் பிரசவத்துக்கு முன்பு வரை தொடர்ந்து வேலை செய்கின்றனர். கூடுதல் விடுமுறை என்பது அவர்கள் பிரசவத்துக்கு சிறப்பாக தயாராகவும் உடல்நல அபாயங்களை குறைக்கவும் உதவும். மேலும் குழந்தை பிறந்த பிறகு அல்லது தத்தெடுத்த பிறகு பெற்றோர்கள் தங்கள் வேலை நேரத்தை இருபது சதவீதம் குறைக்கலாம் என நகரசபை முடிவு செய்துள்ளது. இந்த ஒழுங்குமுறை பொது நிர்வாகத்தில் ஏற்கனவே பொதுவானது என்றாலும் இது அப்போது சட்டத்தில் இணைக்கப்பட்டு பரந்த மக்களுக்கு விரிவுபடுத்தப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைகளால் சூரிச் நகரம் குடும்ப நட்பை மேம்படுத்தவும் சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையை செயற்படுத்தவும் விரும்புகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.